சார், ஒன்ஸ் ஈரல் கெட்டு போயிடுச்சு இந்த மாதிரி ஒரு நோய் அப்படின்னும் போது ஏன் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணல அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இங்கே எழுது சார். ஏன்னா ஈரல் மாற்றி வச்சிருந்தா அந்த 100% குணப்படுத்தி இருக்கலாமே. இதில் மஞ்சக்காமால் ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கு, அதுக்கான ட்ரீட்மெண்ட் ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலே கல்லீரலோட செயல்பாடு ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. ஸ்டார்டிங்கில் நீங்கள் எவ்வளோ அடித்தாலுமே வந்து உங்களுக்கு எந்த வெளிப்பாடும் வெளியே தெரியாது. ஆனால் அன்னைக்கு என்னைக்கு அவன் அழுகுறானோ அன்னைக்கு வந்து அவன் கிட்டத்தட்ட செத்துட்டான்னு அர்த்தம். கண்டிப்பாக மது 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 மது, எத்தனை மது வேணால் அந்த மது பெண் பேரை போட்டுகிட்டே போங்க, அத்தனை மது போட்டுக்கலாம். ஒன்று, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிறுத்தணும். கொஞ்சம் கொஞ்சமான்ற வார்த்தைக்கு இங்கே இடம் கிடையாது. நம்ம வேணான்னு முடிவு எடுத்துட்டோம்னா வேணாதான். ஒரு டாக்டராக இருந்துக்கிட்டு இந்த கோட்டை போட்டுக்கிட்டு நான் இதை பேசணும் அப்படின்னா சத்தியமாக வந்து என் வாயால் எப்பயாவது ஒரு வாட்டி குடிங்கன்னு என்னால் சொல்ல முடியாது. மேபி கோட்டை கட்டிட்டு நம்ம ரெண்டு பேரும் தனியாக வெளியே போய் ஏதாவது பேசணும்னா ஏதாவது கண்டிப்பாக பேசலாம்.
வந்து முகம் ட்ரையா இருக்கு, கருப்படிக்குது. இது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் முன்னாடி தெரியுமா சார் இந்த மாதிரி முகத்துல?
சார், இதெல்லாமே வந்து லிவர் ஃபெயிலியரோட ஃபியூச்சர்ஸ். அதாவது ஈரல் வந்து கெட்டு போச்சு அப்படின்றதுக்கு ஒரு சில அறிகுறிகள் வெளியே வரணும்ல. வெளிநாட்டு ஆளுக்கு வந்து எப்பயாவது ஒரு வாட்டி அவனுக்கு வந்து ஒரு குடிச்சா கூட அவன் அந்த 60 ml லார்ஜை தாண்ட மாட்டாங்க. அதுலேயும் ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்காரன் என்னைக்கு நான் தண்ணி ஊற்றி குடிச்சிருக்கான், மதுரைக்காரன் ராவா தாண்டா குடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ராவா எடுத்து உள்ளே விட்டுப்பாங்க.
வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
சார், இப்போ நடிகர் ரோபோ சங்கருடைய மறைவு ரொம்ப அதிர்ச்சியை உண்டாக்குச்சு சார். அவருக்கு வந்து இதுக்கு முன்னாடியும் வந்து மஞ்சக்காமாலை வந்ததுன்னு சொன்னாங்க. இப்போவும் வந்து மஞ்சக்காமாலையினால இந்த எஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னாங்க. ஒருத்தருக்கு எத்தனை வாட்டி வந்து மஞ்சக்காமாலை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு?
இல்லை சார், ஆக்சுவலாக இது எப்படின்னா நிறைய டைம் மஞ்சக்காமால் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல முடியாது சார். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, மஞ்சக்காமால் அப்படின்றது வந்து ஒரு சைன், அதாவது ஒரு அறிகுறி. ஸோ உங்களோட ஸ்கின்னு மற்றும் தோல் இது எல்லாமே வந்து மஞ்சள் கலரில் மாறுதுன்னா அது ஜாண்டிஸ் மஞ்சக்காமால்னு சொல்கிறோம். அது ஏன் நடக்குதுன்னா பிலிரூபின் என்ற கெமிக்கல் அதிகமாகிறதுனால. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சக்காமால் வந்து ஒருத்தருக்கு ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக எந்த உறுப்பு வந்து இதுக்கு ரெஸ்பான்சிபிள் ஆர் வந்து குற்றச்சாட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட கல்லீரலை தான். கல்லீரல் செயல்பாடை வந்து போச்சு இல்லைன்னா அந்த கல்லீரல் செயல்பாடு குறைஞ்சிருச்சுன்னா தான் உங்களுக்கு மஞ்சக்காமால்ன்றது தொடர்ச்சியாக இருக்கும். மற்றபடி வந்து ஒரு மலேரியாவில் வர மஞ்சக்காமாலோ ஒரு டெங்குல வர மஞ்சக்காமாலோ ஒரு 5-10 நாள் இருந்துட்டு சரியாயிடும். ஸோ அதில் ஈரல் வந்து அப்போதைக்கு இன்ஃபெக்ட் ஆகி உடனே நார்மல் ஆகிடுது. ஆனால் கல்லீரல் வந்து செயல்பாடை கம்மியாகுது, கல்லீரல் சுருங்குது அப்படின்னா தான் பர்மனெண்ட்டாகவே மஞ்சக்காமால் எப்பவுமே கொஞ்ச நாள் இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் இந்த கேஸில் மஞ்சக்காமால் ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கு, அதுக்கான ட்ரீட்மெண்ட் ரொம்ப நாளாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாலே கல்லீரலோட செயல்பாடு ரொம்ப டவுன் ஆயிடுச்சு, அதாவது கல்லீரல் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, Liver failure அப்படின்ற மாதிரி தான் எடுக்கணும். ஸோ வந்து எத்தனை வாட்டி மஞ்சக்காமால் வரும் அப்படின்ற மாதிரி கேள்வியே கிடையாது. இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா வரும், ஒரு வாரத்தில் சரியாயிடும். கிருமி இருந்தால் ஒரு வாரம் வரும், ஒரு வாரத்தில் சரியாயிடும். ஆனால் கல்லீரல் செயல்பாடு டவுன் ஆயிடுச்சு, கல்லீரல் சுருங்கிடுச்சுன்னா மஞ்சக்காமால் எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். அவங்க கரெக்டாக ட்ரீட்மெண்ட்டு உணவு வகை பண்ணும் போது மஞ்சக்காமால் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும். திருப்பி அதை வந்து செயல்பாடை கரெக்டாக ஃபாலோ பண்ணலன்னா மஞ்சக்காமால் ஏறும். ஸோ ஏறும் இறங்கும் ஏறும் இறங்கும் தானே தவிர மற்றபடி அந்த நோயின்றது 100% சரி ஆகாதுன்றது தான் இங்கே டேக் ஹோம் மெசேஜாக இருக்குது.
அதாவது ஒரு மஞ்சக்காமாலைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்து அவரும் சாருமே வந்து ரெக்கவரி ஆகி நம்ம எல்லாமே நல்லா வந்து பார்த்துருந்தோம். அதுக்கப்புறம் டவுன் ஆச்சு. இதில் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா சார், இந்த லிவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எப்போவுமே நம்ம வெட்ட வெட்ட வளரும்னு கூட சொல்லுவாங்க. எவ்வளவு தாங்கினாலும் திருப்பி வந்து ரெக்கவரி ஆயிரும்னு ஒரு குடிப்பவர்களாக இருக்கட்டும், இல்லை பொதுவாகவே ஒரு மனசுக்குள்ள அந்த ஒரு கேள்வி இருக்கும். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக 100க்கு 100 உண்மை. ஓகேங்களா? இது எப்போ உண்மை அப்படின்னா வந்துட்டு எல்லாத்துக்கும் வந்து ஒரு ஸ்டேஜஸ் இருக்குது. ஈரலை பற்றி பேசணும் அப்படின்னா ஈரல் நம்ம உடம்புல இருக்கிறதுல ரொம்ப நல்லவன், கொஞ்சம் பெருசு, அதனால் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவான். ஸ்டார்டிங்கில் நீங்கள் எவ்வளோ அடித்தாலுமே வந்து உங்களுக்கு எந்த வெளிப்பாடும் வெளியே தெரியாது. ஆனால் அன்னைக்கு என்னைக்கு அவன் அழுகுறானோ அன்னைக்கு வந்து அவன் கிட்டத்தட்ட செத்துட்டான்னு அர்த்தம். புரியுதா நான் சொல்கிறது? அதோட அறிகுறிகள் என்னைக்கு வெளியே தெரியுதோ 70லேருந்து 80 விழுக்காடான ஈரல் வந்து ஆல்ரெடி போயிடுச்சுன்னு அர்த்தம். அது வரைக்கும் உங்களுக்கு எந்த அறிகுறியும் தெரியாது. நீங்கள் சாப்பிடலாம், போகலாம், வரலாம், மஞ்சக்காமால் வராது, வாந்தி வராது, ஒன்றும் வராது. ஆனால் உங்களுக்கு ஒன்ஸ் அறிகுறிகள் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா வந்து ஈரல் 70 to 80% வந்து பார்த்தீங்கன்னா காலி ஆயிடுச்சு, ஆர் சுருங்கிடுச்சு, ஆர் இறந்துடுச்சு, எப்படி வேணால் நம்ம வந்து வச்சுக்கலாம். ஸோ இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் டேக் ஹோம் மெசேஜ். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சக்காமால் அப்படின்னு நீங்கள் சொல்கிற அந்த ஜாண்டிஸ் பொறுத்த வரைக்கும் வந்துட்டு இந்த ஈரல் புட்டு ஈரல் ரிலேட்டடில் மட்டுமே கிடையாது, ஹீமோலைசிஸில் வரலாம், இன்ஃபெக்ஷனில் வரலாம். ஆனால் அது எல்லாமே நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு வாரத்தில் சரியாயிடும். ஆனால் இந்த ஈரல் கெட்டு போச்சுன்னா தான் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்கும். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, மக்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தெரிய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஈரல் கெட்டு போகிறதுக்கு முக்கியமான காரணங்க என்ன, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பேசணும். ரொம்ப முக்கியமான காரணம் கண்டிப்பாக மது, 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 மது. எத்தனை மது வேணால் அந்த மது பெண் பேரை போட்டுகிட்டே போங்க, அத்தனை மது போட்டுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்டி லிவர், அதாவது ஈரலை சுற்றி கொழுப்பு சேர்றது. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா உட்காந்த இடத்துலேயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறது, ஓட்டம் ஆட்டம் எதுவுமே இல்லை, சாப்பாட்லேயும் கரெக்டான உணவு முறை இல்லை, இதனால் ஃபேட்டி லிவர். இது ரெண்டு. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு சில virus, hepatitis B, hepatitis C, இந்த பால்வினை நோய் டைப் ஆஃப் வைரஸுங்களும் இது முக்கியமான காரணமாக இந்த லிவர் செயல்பாடை டிஸ்ஃபங்க்ஷன் ஆக்குறது. நாலாவது முக்கியமான காரணம் வந்து நிறைய இந்த ஆன்டிஸுக்கான பதில் தான் அது. நிறைய ஆன்டிங்க இந்த முட்டி வலி, கால் வலி, இடுப்பு வலின்னு சொல்லிட்டு மெடிக்கல் ஷாப்பில் போய் பவராக ஒரு மாத்திரை கொடுனா, பவராக ஒரு மாத்திரை கொடுனான்னு எடுத்து எடுத்து உள்ளே போட்டுக்கிறது. அந்த வலி மாத்திரைகள் அதிகமாக எடுக்கிறதும் லிவர் அந்த மாதிரி டேமேஜ் பண்ணி விடும். நாலு. அஞ்சாவது, இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்ட், இந்த இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லலாம் பல பேர் வந்துட்டு ஒரு கவர்ச்சியான பெண்களும் கவர்ச்சியான ஆண்களை வச்சுக்கிட்டு இந்த ப்ராடக்ட்டை சாப்பிடுங்க உங்கள் லிவர் உடனே சுத்தமாயிடும், இந்த ப்ராடக்ட்டை சாப்பிடுங்க கிட்னி சூப்பர் ஆகிடும் அப்படின்றாங்க. அதெல்லாம் என்ன ப்ராடக்ட், யார் விற்கிறா, யார் மேனுஃபேக்சரர்னு எதுவுமே தெரியாது. டாக்டர் யாருமே ப்ரிஸ்கிரைப் பண்ணுறது, ஏதோ ஒரு சைனாக்காரன் ஏதோ ஒரு வந்து லிங்க் வச்சிருக்காங்க, ஒரு கவர்ச்சியான ஆடை போட்டு டக்கு டக்கு டக்குன்னு ஒரு 1 லட்சம் பீஸை சேல்ஸ் பண்ணுறானுங்க, லாபத்தை பார்க்குறாங்க. ஒரு வாரம் அப்புறம் பாருங்கள், அந்த ஆடும் காணாமல் போயிடும், அந்த கவர்ச்சி ஆளும் காணாமல் போயிடும், அந்த கம்பெனி எங்கே இருக்குன்னு கூட தெரியாது. இதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது மக்களுக்கு நம்ம சொல்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
சினிமாவில் பொறுத்த வரைக்கும் சார், இப்போ நாங்கள் கேட்குற நடிகர்கள் எல்லாமே சொல்கிறது இந்த ட்ரிங்கிங் ஹேபிட்ங்கிறது நாங்கள் வந்து அது சோஷியலைஸாக ஆக்கிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம், அப்போ தான் வந்து அடுத்த ப்ராஜெக்ட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்ன்ற அவங்களுடைய கருத்து.
ஸோ இவங்க வந்து படிப்படியாக ஆரம்பிக்கிறாங்க, அது அப்படியே ரொம்ப ஹேபிச்சுவலாக மாறிடுது.
ஆமாம்
இதை எப்படி நம்ம படிப்படியாக குறைக்கிறது? இதுக்கு வந்து மனநல ஆலோசகர் எது அவங்களுடைய உதவி தேவைப்படுமா, இல்லை நம்மளாவே நிறுத்தலாமா? நிறுத்தினா வந்து ரொம்ப அதிகமாக மீண்டும் ஆரம்பிக்கிறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டு வருது.
சார், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பைன்ட் அப்ரோச் தேவை. ஓகேங்களா? எப்பவுமே வந்து சில பேர் சொல்லுவாங்க, நான் வந்து உடனே நிறுத்தக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிறுத்தணும். கொஞ்சம் கொஞ்சமான்ற வார்த்தைக்கு இங்கே இடம் கிடையாது. நம்ம வேணான்னு முடிவு எடுத்துட்டோம்னா வேணாதான். இப்போ ஒரு பொண்டாட்டி பிடிக்கல, நம்ம விட்டு போகிறோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவகிட்ட இருந்து விளங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது இல்லை, போடி டைவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கட் பண்ணுறோம். அதே வெறியை தான் இங்கேயும் காட்டணும், டைவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மதுலேருந்து நான் வந்து வெளியே வந்துடுறேன்னு. நீங்கள் அது கூடவே இருந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உன்னை விட்டுட்டு நான் வெளியே வரேன் அப்படின்ற கான்செப்ட் வந்தீங்கன்னா திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக அது கிட்ட போய் திருப்பி மொத்தமாக போயிடுவீங்க. அதனால் தயவு செஞ்சு வந்துட்டு வேணான்னு முடிவெடுத்தோம்னா நீங்கள் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். இந்த இடத்துல வந்து எந்த அளவுக்கு அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரோட ஒத்துழைப்பும் இதில் தேவைப்படுது. ஃபஸ்ட்டு எனக்கு அது வேணான்றது முதல்ல நான் முடிவெடுக்கணும். ரெண்டாவது, நீங்களே பை சான்ஸ் மன தவறுனா கூட உங்கள் ஒய்ஃபோ இல்லைன்னா உங்கள் பசங்களோ அம்மா அப்பாங்களோ கூட சேர்ந்து அதை அனுசரிக்கணும். ரெண்டு. மூணாவது, இந்த சில பேர் சொல்லுவாங்க, இது நீங்கள் உடனே விட்டீங்கன்னா சைடு எஃபெக்ட் அதிகம், கை நடுக்கம் வந்துடும்னு. அந்த சைடு எஃபெக்ட் கை நடுக்கெல்லாம் வர்றதுக்கு ட்ரீட் பண்ணுறதுக்கு தானே இங்கே சைக்காட்ரிஸ்ட்னு ஒரு டாக்டர் படிச்சுட்டு இருக்காரு, அதுக்கு தானே சைக்காலஜிஸ்ட்னு ஒரு கவுன்சிலர் இருக்காங்க, அதுக்கு தானே நியூராலஜிஸ்ட்னு ஒருத்தர் டிஎம் படிச்சுட்டு 3 வருஷமா உட்காந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இவங்க எல்லாருமே உங்களுக்கு அந்த கை நடுக்கம் சைக்காட்ரி ஜனத்தெல்லாம் பார்த்துக்கிறதுக்கு அவங்க பார்த்துப்பாங்க, நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம். ஸோ நம்ம வேலை என்ன அப்படின்னா, மது நிறுத்தணும்னு முடிவு எடுத்துட்டோம்னா நிறுத்தணும், கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்துன்ற கான்செப்டே கிடையாது. ஸோ உடனே நிறுத்துங்க. உங்களுக்கு பக்கமாக வந்து துணைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஃபேமிலி சர்க்கிள், என்ஜிஓ சர்க்கிள், முகாம்கள், அதே மாதிரி இந்த rehabilitation centre, psychiatrist, psychologist, neurologist எல்லாருமே கூட வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இதுதான் கரெக்டான வந்து அணுகுமுறையாக இருக்கும்.
அதாவது ஒரு சில டாக்டர்ஸே என்ன அதாவது சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில கார்டியாலஜிஸ்ட்டு இவங்கெல்லாம் வந்து நீங்க ஒரு சில டென்ஷன்ஸை குறைக்க அப்பப்போ நீங்க வந்து சின்னதாக ஒரு ஸ்மால் ட்ரிங்க் குடிக்கலாம், அதாவது இரவு நேரங்களில் வந்து குடிக்கலான்ற மாதிரி அதாவது அபிஷியலா இல்லாம பட் உள்ளுக்குள்ள வந்து பேசிக்கிறதுக்கான ஒரு இது இருக்கு. இது எப்படி வந்து அணுகுறாங்கன்றது தெரியல. அதாவது ஒரு ஹை கிளாஸ் பீப்புள் அவங்களுக்கு மட்டும் எதுவும் ஆக மாட்டேங்குது, அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறேன்.
சார் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா யாருமே அஃபிஷியலாக சொல்ல முடியாது சார். ஒரு டாக்டராக இருந்துக்கிட்டு இந்த கோட்டை போட்டுக்கிட்டு நான் இதை பேசணும் அப்படின்னா சத்தியமாக வந்து என் வாயால் எப்பயாவது ஒரு வாட்டி குடிங்கன்னு என்னால் சொல்ல முடியாது. மேபி கோட்டை கட்டிட்டு நம்ம 2 பேரும் தனியாக வெளியே போய் ஏதாவது பேசணும்னா ஏதாவது கண்டிப்பாக பேசலாம். ஓகேங்களா? ஸோ ஒரு மக்கள்கிட்ட நம்ம கருத்து போய் கொண்டு போய் சேர்க்குறோன்னும் போது ஒரு டாக்டராக அந்த ஒயிட் கோட் போட்டோம் அப்படின்னா வந்துட்டு அகெயின்ஸ்டாக தான் நம்ம வந்து பேசி ஆகணும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன் நான் அதை சொல்கிறேன் அப்படின்னா, என்னைக்காவது ஒரு நாள் குடிக்கலாம் அப்படின்னு நம்ம ஆரம்பிக்கிறோங்க, அது வந்து அடிக்டிவ் சப்ஸ்டன்ஸு. நம்ம வளர்கிற சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நிறைய கெட்ட விஷயங்கள் நடக்கும், நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ் ஆவாங்க, கடன் தொல்லை, இது இதுன்னு சொல்லி திருப்பி திருப்பி அது கிட்டேயே தான் நம்ம கொண்டு போய் சேர்க்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நல்லது நடந்தால் கூட ஒரு பார்ட்டினா கூட உடனே அதுதான் வருது. ஸோ நம்ம ஈஸியாகவே நம்ம ஒன்ஸ் இந்த பழக்கத்தில் இருக்கோம்னா டக்கு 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 டக்குன்னு நம்ம குடிக்கிறதுக்கு பண்ணுறதுக்கு சான்ஸ்கள் அதிகமாகுது. அப்படி நீங்கள் குடிச்சிக்கிட்டே இருக்கும்போது அடிக்ஷன் அதிகமாகும். அதனால் தயவு செஞ்சு வந்துட்டு இது வேணாம் அப்படின்றது தான் நம்மளோட முக்கியமான வந்து பாயிண்ட்டாக வந்து இருக்குது.
ஓகே சார், அதாவது இப்போ ஒரு ரோபோ சங்கர் சார் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஒரு மாசத்துக்கு முன்னாடி பார்த்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகங்கள்ல இல்ல மீடியா பர்சன்ஸ் இன்டர்வியூஸ் படங்களுக்கு போகும்போது அவருடைய முகத்துல வந்து ஏதோ ஒரு மாற்றம் தெரியுது அப்படின்ற, அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதெல்லாம் சொல்லலை, இப்போ ஒரு மாசத்துக்கு முன்னாடி உள்ள மாற்றங்கள் வந்து முகம் ட்ரையா இருக்கு, கருப்படிக்குது, பழுத்து போன மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு அப்படின்ற ஒரு கண்டுபிடிப்பு வந்து அவங்க வந்து கெஸ் பண்றாங்க. இது வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் முன்னாடி தெரியுமா சார் இந்த மாதிரி முகத்துல?
சார், இதெல்லாமே வந்து லிவர் ஃபெயிலியரோட ஃபியூச்சர்ஸ். அதாவது ஈரல் வந்து கெட்டு போச்சு அப்படின்றதுக்கு ஒரு சில அறிகுறிகள் வெளியே வரணும்ல, அதிலான அறிகுறிகள் தான் இதெல்லாம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபேஸில் ஃபேட் எல்லாமே ஃபுல்லாக டவுன் ஆகும், உடம்புல கொழுப்பு மற்றும் தசைகள் எல்லாமே டவுன் ஆகும். ஸோ உடம்பு ரொம்ப லீன் ஆகும். ஓகேங்களா? பேசிக்கலாக வெயிட் லாஸ் ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கும். ஆனால் அது ஹெல்த்தியாக தெரியாது பார்க்க. வெயிட் லாஸ் நீங்கள் சொல்கிறீங்களா என்ன சார் வெளுத்து போன மாதிரி இருக்குன்னு, ஹீமோகுளோபின் குறையும், அதனால் அனீமியா வரும், ரத்த போக்குகள் கொஞ்சம் திடீர்னு திடீர்னு வரலாம், ரத்தம் வாந்தி எடுக்கலாம், வயிறு வீங்கலாம், அதுதான் அசைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. நல்ல உதாரணம் நடிகர் பிஜிலி ரமேஷ்னு ஒருத்தர் இருந்தார், சமீபமாக தவறிட்டார். அவரோட ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பார்த்தீங்கன்னா கால் இவ்வளோ பெருசாக வீங்கி கிடக்கும், வயிறு இவ்வளோ பெருசாக வீங்கி கிடக்கும். கிளாசிக்கல் லிவர் ஃபெயிலியரோட கேசஸ். இது எல்லாமே நம்ம கருத்தில் கொள்ளணும். ஒரே ஒரு பாயிண்ட் போன கொஸ்டின் நான் சொல்ல மறந்துட்டேன், அதை சொல்லிடுறேன். மது நீங்கள் சொல்கிறதுனால நான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து இந்த ஃபாரின் குடிக்கிறாங்க, எப்பயாவது ஒரு வாட்டி குடிக்கலாம். இவங்களுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன்னா, ஃபாரின் ஆளு கரெக்டாக குடிப்பான், புரியுதுங்களா? வெளிநாட்டு ஆளுக்கு வந்து எப்பயாவது ஒரு வாட்டி அவனுக்கு வந்து ஒரு குடிச்சா கூட அவன் அந்த 60 ml லார்ஜை தாண்ட மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட ஹேபிட் அவ்வளோதான். ஆனால் லம்பூர் ஆளுங்களுக்கு குடிக்க தெரியாது, ஓகேங்களா? வச்சோம்னா குவாட்ரு ஹாஃப் தான். யாரும் வந்துட்டு ஒரு ஷார்ட்டோடலாம் யாரும் நிறுத்த மாட்டாங்க. அதுலேயும் ஒரு குரூப் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்காரன் என்ன கேட்டால் தண்ணி ஊற்றி குடிச்சிருக்கான், மதுரைக்காரன் ராவா தாண்டா குடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ராவா எடுத்து உள்ளே விட்டுப்பாங்க. இன்னொரு கேள்வியை நான் வைக்கிறேன், குடிக்கிறது நம்மளுக்கு தெரியலன்றது ஒன்று. ரெண்டாவது விஷயம் வந்து குடிக்கிற அந்த மது எந்த குவாலிட்டியில் இங்கே வருதுன்றது உங்கள் மனசாட்சிக்கே கேட்டு பாருங்க. ஃபாரின்ல விற்கிற ஸ்காட்சும் நம்ம டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்கும் ஒரே சரக்கான்ட்டு உங்கள் மனசாட்சிக்கே யோசிச்சு பாருங்க. அப்போது இதில் என்ன செய்கிறான், எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, எவ்வளோ நல்ல குவாலிட்டியில் வருதுன்னு ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்போ அதை எடுத்து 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 நம்ம உள்ளே விடுறோம் அப்படின்னும் போது நம்மளே நம்ம உறுப்பை வந்து பாதிக்கப்படுறது தானே. ஸோ இந்த இடத்துல நான் என்ன சொல்கிறேன்னா, விற்கிறவங்களை போய் நம்ம குறை சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது, ஓகேங்களா? என் மக்களையும் சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் எதிர்கட்சிகள் செய்ய வேண்டிய வேலை. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, வாங்கி குடிக்காமல் இருக்கிறது நம்மளோட வேலை தானே. ஏன்னா யாரை கொண்டு வந்து நம்ம வாயில ஊற்றி விடல, நம்ம தானே போய் கடையில் போய் வாங்குறோம். அதனால் தயவு செஞ்சு யாரும் இந்த பக்கம் போக வேணான்றது நம்மளோட இன்னொரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
ஓகே, இப்போ சார் வந்து இப்போ கண்டிஷன் கொண்டு போகும்போது வழக்கமாக போகிற மாதிரி தான் நாங்கள் வந்து அட்மிட் பண்ணோம். பட் ஆனால் இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆயிருச்சு அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் வந்தாங்க. இது ஏதாவது ஒரு விதத்தில் இந்த மாதிரியான நடக்காமலோ இல்லை நடந்திருக்கிறத தடுத்திருக்கலாமா? அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி எமர்ஜென்சி மாதிரி எதுவும் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சார் இது வந்து பார்த்தீங்கன்னா சார், ஒன்ஸ் ஈரல் கெட்டு போயிடுச்சு இந்த மாதிரி ஒரு நோய் அப்படின்னும் போது ஏன் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணல அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இங்கே எழுது சார்.
அதான் அதுக்கு
அதாவது ஈரலை வந்து ஏன் மாற்றி வைக்கலை அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. ஏன்னா ஈரல் மாற்றி வச்சிருந்தா இந்த 100% குணப்படுத்தி இருக்கலாமே அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஏன் இதுக்கு நடுவில் ஒரு வேளை வந்து வேறு ஏதாவது மெடிசன் சித்தா இந்த மாதிரி ஏதாவது போய் ஏதாவது டைவர்ட் ஆகிட்டாங்களா என்னன்னு தெரியல.
ஈரல் மாற்று சிகிச்சை பற்றி அவங்கள பற்றி அவங்கக்கிட்ட தவறாக சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ இம்பார்ட்டண்ட்டாக ஜென்ரலாக அந்த ஈரல் கெட்டு போகிற கேஸ், ஈரல் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுன்னா லிவர் டிரான்ஸ்பிளான்ட்னு ஒரு அற்புதமான ஆப்ஷன் வந்து இருக்குது. சென்னை வந்து ஒரு நல்ல ஒரு குளோபல் இடம். வெளிநாட்டில் கல்ஃபுக்காரன், இந்த துபாய் ஷேக்குங்க, இவங்கெல்லாம் வந்து நம்ம ஊர்லேருந்து மாற்றின்னு போகிறாங்க. ஏன்னா அவங்க ஊரில் 100 மடங்கு விலை அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் தயவு செஞ்சு வந்துட்டு இந்த விஷயம் ஏன் நடக்கலைன்னு தெரியல. ஆனால் நான் சாமானிய மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு ஒரு மெசேஜ் என்னென்னா, நீங்கள் லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து செலவுன்றது 1000 2000 விஷயம் கிடையாது, பல லட்சங்கள் செலவாகும். 30 லட்சம் 40 லட்சம் வாங்க. அந்த காசுக்கும் நீங்கள் எங்கே போவீங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. அதனால் நம்மளால் முடிஞ்சது அந்த 150 ரூபா 153 ரூபா குவார்ட்டரை வாங்காமல் கொஞ்சம் ஜோபியில் வச்சுக்கிட்டு சத்தான பொருளை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா நல்லதாக இருக்கும். இல்லைனா 40 லட்சமும் கட்ட முடியாது, உயிரும் போவோம், எல்லாமும் பிரச்சனை. ஸோ அதனால் வந்து மதுவை தடுங்கன்றது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்.
ஓகே, இந்த கேள்வி தான் நான் ஆக்சுவலாக கேட்கணும்னு நினச்சிருந்தேன். அதாவது சாரே வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தார், லிவர் டிரான்ஸ்பிளான்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் லிவர் டிரான்ஸ்பிளான்ட்றதை பண்ணிட்டு நம்ம வந்து அது ஒரு வாழ்றதுன்றது ஒரு பெரிய ஒரு பயங்கரமான விஷயமா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுவே ஒரு பதட்டத்தை உண்டாக்குது. அதனால இந்த இன்டகிரேட்டட் மெடிசன்ஸ் இதெல்லாம் வந்து ஒரு வேலை உதவிகரமாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல நிறைய பேர். அது உண்மையிலே இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு அந்த மாதிரி இன்டகிரேட்டட் மாற்று மருந்துகள் வந்து உதவியா இருக்குமா, இல்லை இந்த மாதிரி லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தான் உயிரை காக்குமா?
சார் எல்லாமே உதவியாக இருக்கும் சார். இங்கிலீஷ் மருந்துலேருந்து சித்தா மருந்துலேருந்து எல்லாம் உதவியாக இருக்கும். எதுக்குன்னா டைமை கடத்துறதுக்கு உதவியாக இருக்கும், நார்மலாக்கிறதுக்கு உதவியாக இருக்காது. இந்த விஷயத்தை நீங்கள் நார்மலாக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன், ஒரே ஒரு ஆப்ரேஷன் என்னன்னா ஈரலை புது ஈரல் எடுத்து வைக்கிறது மட்டும்தான். மீதி எல்லாமே டைமை தான் கடக்கும். அதுக்கு நல்ல உதாரணம் இப்போ இவர் கேஸு, ஒரு வேற ஒரு வைத்தியத்தில் இருந்தார், அது அப்படியே டைமை தானே கடத்துச்சு. இப்போ திடீர்னு என்ன ஆச்சு, போயிடுச்சுல்ல. இதை தானே சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதனால் வந்து லிவர் டிரான்ஸ்பிளான்ட் தான் வந்து பர்மனெண்ட்டான ஒரு சொல்யூஷன் கொடுக்குமே தவிர மற்றபடி இந்த மாதிரி விஷயம் நடக்காது. ஆனால் என்னோட ஆசை என்னன்னா, லிவர் டிரான்ஸ்பிளான்ட் லெவலுக்கு யாரும் போவாதீங்கப்பா. முன்னாடியே வந்து நல்ல நல்ல உறுப்புப்பா, நல்லா பார்த்துப்பான், ரொம்ப நல்லவன், அவனே அவனை ரெடி பண்ணிப்பான் அப்படின்னு இருக்கும்போது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே வெளியே வந்துட பாருங்களேன். எதுக்கு நீங்கள் டிரான்ஸ்பிளான்ட்ல போய் 40 லட்ச ரூபாய் யாருக்கும் மொய் வைக்கணுன்றது நம்மளோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டாக இருக்குது.